என் சமகால வாழ்வியல் சகப்பயணிகளுக்கு அன்பு வணக்கங்கள். நவம்பர் பதினாலு இந்தியாவின் நவீன இந்தியாவின் சிற்பி, ஸ்கல்ப்சர் ஆஃப் மாடர்ன் இந்தியா என்ற பெருமைக்குரிய நபர் பண்டிட் jawaharlalnehru அவர்கள் பிறந்த தினம் நவம்பர் பதினாலு. அவரின் வாழ்வில் முக்கியமான ஒரு தருணங்களாக நான் கருதுவது அவருடைய தந்தை மோதிலால் நேரு இந்தியாவிற்கான முதல் கான்ஸ்டியூஷன், மாடல் கான்ஸ்டியூஷனை தந்தவர். அவர் தந்த அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அரசியல் ரீதியாக மோ jawaharlalnehru அவர்கள் குருநாதராக ஏற்றுக்கொண்டது வந்து காந்தியடிகளை மட்டும்தான். அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்கில் பூர்ண சுவராஜ்யம் அடைந்து விட்டோம் அப்படின்னு லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் அறிவிக்கிறாங்க. இதைத்தான் பிற்காலத்தில் இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் அடைந்து ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குடியரசு ஆகும்போது அதை நேரு அவர்களுடைய சுதந்திர தின உரையில் இப்படித்தான் பேசுகிறாங்க. அன்று ஒரு நாள் we have already declared, proclaimed, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் நாம் பூர்ண சுயராஜ்யம் அடைந்து விட்டோம் அப்படின்னு நம்ம முன்கூட்டியே பிரகடனப்படுத்திய ஒரு விடுதலை, சுதந்திர விடுதலை, அந்த கனவு நனவான நாள் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்தையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினத்தையும் பண்டிட் jawaharlalnehru அவர்கள் இப்படி குறிப்பிடுகிறார். உலக வரலாற்றிலேயே சுதந்திர போராட்ட வரலாற்றிலேயே இது முன் இது ஒரு முன்னோடியான விஷயமாக பார்க்கப்படுகிறது. சுதந்திரம் அடைய வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலை இருந்தால் கூட நாம் பூரண சுயராஜ்யம் அடைந்து விட்டோம் என்ற சு முழக்கத்தை வைத்து இந்தியாவின் தேசிய கொடியை லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது முப்பது வாக்கில் ஏற்றிய காரணத்தால் நவீன இந்தியாவின் சிற்பி jawaharlalnehru அவர்கள். ரெண்டாவது, டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் தான் அமைய வேண்டும், சாவரனிட்டியாக ஒருபோதும் ராயல் கிரவுன் ஆஃப் லண்டன் இருந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்ததால் அன் பீமாராவ் அம்பேத்கர் அவர்களோடு ஒத்த கருத்து உடையவராக jawaharlalnehru இருந்தார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அரசாங்கம் கவர்மெண்ட், அது ஸ்டேட் அரசு, ஆமாம், அரசாங்கத்தின் தலைவர் கவர்மெண்டின் தலைவர் நம்ம பார்க்குறோம்ல, முதலமைச்சர், பிரதமர், இவங்கெல்லாம். ஸ்டேட் அரசின் தலைவர் கவர்னர், குடியரசுத் தலைவர், இவங்கெல்லாம் அந்த நாட்டின் குடிமகன்களே கவர்மெண்ட் அரசாங்கத்தின் தலைவராகவும் ஸ்டேட் அரசின் தலைவராகவும் இருக்கணுன்றது தான் ரிபப்ளிக் அப்படின்ற வார்த்தைக்குரிய அர்த்தம். சுதந்திரம் தினம்ன்றது இன்னொரு நாட்டின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை அடைந்தது ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. குடியரசுன்னா என்னென்னா, தன் த ஒரு நாட்டின் குடிமகனே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த அரசின் தலைவனா தலைவராக ஆனா தான் அது குடியரசு. இந்த டெமோக்ராட்டிக் இந்த இந்த டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் மக்களாட்சி குடியரசுன்றது அமையணுன்றதுல பீமாராவ் அம்பேத்கர் ரொம்ப அந்த முந்நூறு முந்நூறு சுமார் ஏறத்தாழ இருநூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட கான்ஸ்டியூஷனல் ஆத்தர்ஸ் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை எழுதியவர்களிடம் பீமாராவ் அம்பேத்கர் வரைவு குழுவின் தலைவர் இதை வலியுறுத்தி கொண்டார் இருந்தால், democratic republic India let it let it leave to select the government to the peoples அப்படின்றதுல உறுதியாக இருந்தாங்க. அதே கருத்தில் நேரு அவர்கள், ஜவஹர்லால் நேரு உறுதியாக இருந்தாங்க. இன்று நாம் பார்க்கக்கூடிய இராணுவ ஆட்சி வராத மற்ற நாடுகள், நம்மளை போல சுதந்திரமான நாடுகள் எல்லாமே இராணுவ ஆட்சி கீழே வந்திருக்கு. புருவகிரேட்டிக் ஹிட்லர் போன்ற அதிபராட்சி முறைகளையும் பார்த்துருக்கு. ஆனால் இந்தியாவில் ஒரு அதி அதிபராட்சியோ அல்லது ஒரு இராணுவ ஆட்சி முறையோ இன்றும் வராமல் இருப்பதற்கு காரணம் அண்ணல் அம்பேத்கரோட டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் முக்கியமான காரணம், மக்களாட்சி குடியரசு. அதோடு ஒத்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்ன டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் வித் சாவரனிட்டி, ஒரு அரசாண்மை. தமிழில் சரியான பதம் இறையாண்மைன்னு நான் கருதலை, அரசாண்மை, சாவரனிட்டி. எல்லா நாடுகளும் காமன்வெல்த் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் கீழே இருந்த ஆஸ்திரேலியா, இன்றைய ஆஸ்திரேலியா உட்பட கனடா உட்பட அவர்கள் அரசின் தலைவராக அவங்க மரியாதை நிமித்தமாக யாரை வச்சுருக்காங்கன்னா Royal Queen Crown of London U K, England மகாராணி, in the name of Queen of England அப்படின்ற பேரில் தான் பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. மூன்றாவது, ஆனால் இந்தியாவில் இந்த நேம் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் எடுக்கிறோம். அதுலேயும் மூன்றாவது முக்கிய சாதனை நவீன இந்தியாவின் சிற்பியில் ஜவஹர்லால் நேரு அவர்கள். இது பன்முக கலாச்சாரம் உடையது. மனசாட்சியின் அடி மனசாட்சியை சாட்சியாக வைத்து நான் பதவியேற்கிறேன். In the name of consciousness conscience, அது in the name of general conscious, வெகுஜன மக்களை சாட்சியாக வைத்து இந்த முறையில் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஓத், அரசியலமைப்பு சாசன பதவியை ஏற்பதை வலியுறுத்தியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்ற மக்களாட்சி குடியரசு அம்பேத்கருடைய ஆணித்தரமான அந்த கான்ஸ்டியூஷனல் ஃப்ரேமர்ஸோட டிபேட்ஸை படித்தா தெரியுது. அதில் அன்காம்ப்ரமைஸ், சமரசமற்ற போராளியாக இருந்திருக்கிறார் அம்பேத்கர். அதை அது அது அதற்கு அதற்கு உறுதுணையாக பேரலாக ரெசிப்ரோகேட்டிவாக டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டுவா jawaharlalnehru டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக்கை வலியுறுத்துறாங்க. சாவரனிட்டி, அரசாண்மை, இறையாண்மை, இந்த நாட்டின் குடிமகனோட தலைவர், அரசின் தலைவர் இந்த நாட்டு மக்களாக தான் இருக்கணும் அப்படின்ற அந்த சாவரனிட்டின்ற ஒரு இடத்துல எனக்கு வந்து யூனிக்காக வந்து jawaharlalnehru அவர்களை பிடிக்கும். அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் அடைஞ்சாலும் சச்சிதானந்த சின்ஹா தலைமையில், இடைக்கால தலைவர் தலைமையில் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அரசியல் சாசன நிபுணர்கள் கூட்டுறாங்க. அதுக்கப்புறம் ராஜா ராஜேந்திர பிரசாத் அவர்களை தலைவராக கொண்ட பனிரெண்டு குழுக்கள், அப்போதைய பிளவுபடாத பாகிஸ்தான், பங்களாதேஷ் இதெல்லாம் சேர்த்து ஒரு முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் அரசியல் சாசன நிர்ணய சபையை எழுதுறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருக்குல்ல, டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது, திரும்ப சொல்கிறேன், டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது வரை இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் எழுதப்பட்ட இந்திய அரசியலமைப்பு, உலகின் முதல் நீண்ட நெடிய எழுதப்பட்ட அரசியலமைப்பு சாசனமான இந்தியாவின் அரசியல் சாசனத்திற்கு முகப்புரை என்று சொல்லக்கூடிய பிரியாம்பிள், முகப்புரை என்ற பிரியாம்பிள், அதுக்குரிய முக்கியமான உயிர்ப்பான வார்த்தைகளை கொடுத்தவர். பிரியாம்பிள கா டெர்மினா பிரியாம்பிளில் இருக்க டெர்மினாலஜி அதை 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 கொடுத்த பெருமகன் அதை மொஹம் jawaharlalnehru அவர்களை தான் சேரும். அதனால தான் அவர் நவீன இந்தியாவின் சிற்பின்னு சொல்கிறாங்க. அதில் தான் அவர் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் சாவரனிட்டியை வலியுறுத்துறாரு. ஸோ அவர் சோசியலிஸ்ட் சித்தாந்தம் உடையவர், அதையும் வலியுறுத்துறாரு. செக்யூலர் நேச்சராக இருப்பதற்கு மதச்சார்பற்றதாக இருக்கணுன்றதுலையும் அவர் நவீன மதச்சார்பற்றன்றதுக்கு அவரே கான்ஸ்டியூஷனல் விவாதத்தப்ப அரசு வந்து எந்த மதம் வேணாலும் மக்கள் கடைபிடிக்கலாம், அவங்க நம்பிக்கையில் தலையிடாது. ஆனால் அரசுன்ற ஒரு ஸ்டேட் அது வந்து ஒரு சார்புடைய மதத்துக்கு சார்புடையதாக இருக்காது. கடவுள் நம்பிக்கை உடையவர்களும் இருக்கலாம், இல்லாதவர்களும் இந்த நாட்டில் இருக்கலாம், அவங்கவுங்க நம்பிக்கை அவங்கவுங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு செக்யூலர் மதச்சார்பின்மையை இந்திய மக்களின் வாழ்வோடு வாழ்ந்த ஒருவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த விஷயத்தில் jawaharlalnehru அவர்கள் ஒரு நவீன இந்தியாவின் சிற்பி தான். இந்திரா காந்தி அவர்களுக்கு தன் மகளுக்கு அவர் எழுதிய அனுபவபூர்வமான ஆக்கப்பூர்வமான கடிதங்கள், அவரின் சர்வதேச புவியியல் வரலாறு அறிவு அனுபவ அறிவை டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற பெயரில் புத்தகமாக வெளிவந்திருக்கு. அதுவும் அவர் நவீன இந்தியாவின் சிற்பி என்பதை ஒரு சான்று.
ஒன்றுபட்ட இந்தியா பிரிவினைவாதத்தை சந்தித்தே ஆகும்ன்றதை மகாத்மா காந்தியடிகளால் ஒருபோதும் சகித்து கொள்ள முடியவில்லை. அதனால் அவர் இந்திய சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு நள்ளிரவில் நமக்கு சுதந்திர தினம் கொடியேற்ற விட்டப்ப மகாத்மா காந்தி அதில் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் ஜவஹர்லால் நேரு அவர்களின் மீது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருந்துச்சு. எப்படியும் ஜின்னா தலைமையில் கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் கொடுத்துட தான் போகிறாங்க. மிச்சம் இருக்க இந்தியா அதில் ஐநூற்றி நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட சிற்றரசுகள் இருக்காங்க. இந்த சுதந்திரத்தையும் நம்ம வாங்கலைன்னா அதுவும் கிடைக்காம போயிரும்ன்ற அந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அந்த நேரத்தில் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களின் தோளில் விழுந்தது. அதை அவர் சரியாக செய்தார் என்று தான் நான் திடமாக நம்புகிறேன். அந்த சுதந்திரத்தை வாங்குவதில் மு அவர் முழு வீச்சில் ஈடுபட்டு மவுண்ட் பேட்டன் பிரபுவோட முக்கிய விவாதங்களில் கலந்துக்கிட்டு சுதந்திரம் அந்த சுதந்திரத்தை நள்ளிரவில் வாங்குகிறோம். அதற்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை எழுதுவதற்கு அரசியல் சாசன நிர் நிர்ணய குழுவை நியமிக்கிறோம். அதுக்கு பிரியாம்பிள்னு சொல்கிற முகப்புரையை democratic, republic, sovereign, secular, socialist. பிற்காலத்தில் சோசலிஸ்ட்ன்ற வார்த்தையை எழுபதுகளுக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு அமெண்ட்மெண்ட்டு, எழுபத்தெட்டு அமெண்ட்மெண்ட் மினி கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடிய அதில் தான் சேர்க்குறோம் நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டில். ஆனாலும் இது இந்த இந்த சரத்துக்களை கொடுத்தது வந்து பிரியாம்பிள் முகப்புரையை கொடுத்தது வந்து பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர் தான். அதுக்கப்புறம் சுதந்திரத்துக்கு நாலாவது முக்கிய காரணம் நவீன இந்தியாவின் சிற்பிக்கு துண்டு துண்டாக கிடந்த ஐநூற்றி நாற்பத்தஞ்சு சிற்றரசுகளாக கிடந்த இந்தியாவை சர்தார் வல்லபாய் படேல் என்ற ஒரு உள்துறை அமைச்சர் மூலமாக இந்த நாடை ஒருமைப்பாட்டுக்குள் யுனைட்டி இன் டைவர்சிட்டியை ஒரு இன்டெகிரிட்டியாக கொண்டு வந்த பெருமை ஜவஹர்லால் நேரு அவர்களைத்தான் சேரும். ஜவஹர்லால் நேரு அவர்கள் அடிப்படையில் கடவுள் நம்பிக்கையற்றவர். அடிப்படையில் அவர் பொது உடைமை சித்தாந்தமான சோசலிஸ்ட், ரஷ்யாவின் சோசலிஸ்ட் பாதையில் அப்போது அப்போது ரஷ்யா வந்து சோசலிஸ்ட் பாதையில் வெற்றிகரமாக இருந்த வரலாறை வாழ்வியலை பார்த்தவர். அதனால் அந்த கருத்தாக்கமுடையவர். இருந்தாலும் மாற்று கருத்து உடையவரையும் மதிக்கக்கூடியவர். அதற்கு முக்கிய உதாரணம் ஜவஹர்லால் நேரு அவர்களை பாராளுமன்றத்தில் ஒரு சுயேட்சை எம்பி ஃபெரோஸ் காந்தி அடிக்கடி அவரிடம் குறுக்கு விசாரணைகளை கேள்விகளை கேட்பார். பொது வாழ்வில் தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையாக்கமுடைய இளைஞன் ஃபெரோஸ் காந்தி. அவரின் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களால் பாராளுமன்றத்தில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அதிகமான விமர்சனங்கள், நிறைகள், குறைகள் அடங்கிய விமர்சனங்களை சந்தித்தது ஃபெரோஸ் காந்தி என்ற ஒரு சுயேட்சை மக்களவை பிரதிநிதி அவர் மூலமாக தான். அவர்தான் பிற்காலத்தில் இந்திரா காந்தி அம்மையாரை இந்திரா காந்தி அம்மையார் அவரை திருமணம் செய்கிறார்.
இந்தி ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக பதவியேற்றிருக்கும் போது வரை பஞ்சசீல கொள்கை என்ற அந்த உடன்பாடு, ஐந்து நாடுகள், இந்தியாவை சுற்றியுள்ள ஐந்து நாடுகள், அதை சீனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட நாடுகள், மற்ற நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களில் இன்னொரு பக்கத்து நாடு தலையிடக்கூடாது என்ற ஒரு ஜெனின் நோபலான ஒரு ஐந்து அம்ச கொள்கை உள் இதில் வந்து கையெழுத்து போடுறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் நம்ம நவீன இந்தியாவின் சிற்பி ஜவஹர்லால் நேரு தான். ஆனால் அதே பஞ்சசீல கொள்கையில் நாம் கையெழுத்து போட்டதை பிற்காலத்தில் நம்மளுக்கு டபுள் சைடு எட்ஜ் வெப்பனாக நம்மளுக்கு மாறியது. எப்படின்றா, சீனாவில் இருந்து சீனா படையெடுத்து திபெத்து திபெத்தோட தலாய் லாமாவை கைது செய்ய முற்க முற்பட்ட போது பஞ்சசீல கொள்கையில் நாம் ஒத்துக்கொண்ட பிற நாட்டு உள் நம்மை சுற்றி இருக்கிற அண்டை நாடுகளின் உள்விவகாரங்களில் க தலையிட மாட்டோம்னு எடுத்த ஜவஹர்லால் நேரு அவர்களின் கையெழுத்திட்ட அனு இசைவளித்த அந்த ஒப்பந்தத்தை நாம் மீற வேண்டியதாயிற்று. ஏன்னால் இந்தியாவில் நிறைய தலாய் லாமாவின் திபெத்திய ஃபாலோவர்கள் வழி அவங்க வழி நம்பிக்கையாளர்கள் அதிகமாக இருக்காங்க. இப்போ சீனா படையெடுத்து வரும்போது தலாய் லாமா இந்தியாவில் அடைக்கலம் கேட்குறாங்க. நம்ம இந்தியாவுக்கு அடைக்கலம் கொடுத்ததால் பஞ்சசீல கொள்கையில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அண்டை நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களில் இந்தியா தலையிடாது, அதுபோல் இந்தியாவின் உள்நாட்டு விவகாரங்களில் அண்டை நாட்டு இராணுவங்கள் தலையிடக்கூடாது என்ற அயலுறவு கொள்கை இருக்குல்ல, அது நிறைகள் குறைகள் இருப்பினும் அந்த பஞ்சசீல கொள்கையின் உருவாக்கத்தில் ஜவஹர்லால் நேரு அவர்களின் பங்கு மிக மிக முக்கியமானது. சிறு வயதில் எல்லோரும் சொல்லி வளர்த்திருப்பார்கள். என்னுடைய தக அப்பா முதற்கொண்டு சொல்லிய ஒரு செவிவழி செய்தியை சொல்கிறேன். நேரு மாமா என்று, நேரு சச்சா என்று இந்தியாவில் மாமா என்று அழைக்கப்படக்கூடிய, தாத்தா என்றால் அது காந்தி தான், மாமா என்று அழைத்தால் சொ என்ற சொல்லாடல் ஜவஹர்லால் நேரு அவர்களைத்தான் சேரும். அவர் பள்ளிக்கு போகும்போது அந்த பள்ளியில் நான்கு நுழைவாயில்களிலுமே அவர் அவரை வரவேற்க, பள்ளி முடிந்து வரவேற்க கார்கள் என்று சொல்லக்கூடிய மகிழ்விந்து நிற்குமாம். அவர் எந்த நுழைவாயில் வழியாக வெளியேறுகிறாரோ அதில் அவர் உடனே மகிழ்வுந்தில் ஏறி பயணித்து வீட்டுக்கு செல்ல வேண்டும். அந்த அளவிற்கு அவர்களின் குடும்பம் ஆர்த்தடாக்ஸ், டிசிப்ளினரி, பஞ்சுவாலிட்டி, டைம், நேரத்தை ரொம்ப போ நேரம், அந்த அதுக்குள்ளே இருக்கக்கூடிய டிசிப்ளினரி, கடமை, ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புணர்வு மிக்க ஒரு வளர்ப்பு வ வளர்க்கப்பட்டார் என்பதற்கு இந்த ஒரு செவிவழி கதை தமிழ் இந்தியா முழுவதும் உலவக்கூடியது. நவம்பர் பதினாலு இந்தியாவில் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது.
ஜவஹர்லால் நே- நவீன இந்தியாவின் சிற்பி என்று அழைக்கப்படக்கூடிய ஜவஹர்லால் நேரு அவர்களின் ஆம், ஆம், பணி மிக மிக உன்னதமானது. அவருடைய எண்ணம், வார்த்தை, செயல்களில் பல மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட ஆம், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இந்தியாவை விட்டு வெளியேறிய பிறகு ஒரு சிதறுண்ட இந்தியாவை ஒன்றிணைத்து அதற்கு ஒரு அரசியலமைப்பு சாசனத்தின் கீழான ஆம், ஒரு ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சியை நிறைவேற்றி ஏம், அந்த மக்களை ஆக்கப்பூர்வமான வழியில் திருத்து அஹ், செ- ஆ- ஆட்சி செய்த அரசாங்கம், கவர்மெண்ட் ஸ்டேட் அரசை வழியில் பயணிக்க செய்த முதல் அஹ், கடினமான வேலை, அஹ், அதை சிறப்பாக செய்த பெருமை ஜவஹர்லால் நேரு அவர்களை தான் சேரும். ஆம், நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம் வாழ்த்துக்கள். ஆஹ், ஜவஹர்லால் நேரு அவர்களின் ஆஹ், உன்னத பணி, ஆஹ், இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை அஹ், மதிக்கக்கூடிய எல்லோருக்கும் ஆஹ், மகிழ்வான நாள் மட்டுமல்ல, உலகளாவிய அளவில் எந்தெந்த நாடுகளிலெல்லாம் மக்களாட்சி குடியரசு இருக்கிறதோ, சட்டத்தின் ஆட்சியை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி உருவாகிறதோ, ரூல் ஆஃப் லா எங்கெல்லாம் நடக்கிறதோ, எந்த நாட்டிலெல்லாம் லேண்ட் நாம் கிரெண்டாம் தியரி என்பது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பேட்டர்ன், ஒரு இறையாண்மை உள்ள அரசாண்மை உள்ள ஒரு எழுதப்பட்ட சட்டத்தை அஹ், எந்த நாடுகளெல்லாம் அஹ், சுதந்திரமாக கொண்டாடுகிறதோ அந்த நாட்டுக்கெல்லாம் ஜவஹர்லால் நேரு அவர்களின் பங்களிப்பு அஹ், மிக மிக முக்கியமானதாகவே அஹ், கருதுகிறேன். அஹ், நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம் என்ற ஜவஹர்லால் நேரு அவர்களின் அஹ், உயர்ந்த வாழ்வியல் விழுமியங்களை அஹ், நன்றியுணர்வோடு அஹ், நினைந்து அவரின் உயர்ந்த வாழ்வியல் விழுமியங்களை அஹ், உலக நாடுகள் எல்லோரும் அஹ், கடைபிடித்து மனிதகுல நன்மைக்கான கருவியாக இளம் தலைமுறை ஆக்கப்பூர்வமான பரிணாம வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு சமூகமாக உருவாக அஹ், வாழ்த்துகிறேன். அம், ஜவஹர்லால் நேரு அவர்கள் முழுமையாக அறிவியல் நம்பிக்கையாளர். அது அதை இந்த இடத்தில் பதிவு செய்ய வருகிறேன். அஹ், அறிவியல் மட்டுமே அஹ், ஆட்சியாளர்கள் ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கும் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்கிறோம்ல, அதில் அறிவியல் மட்டும்தான் உயிராக இருக்கணுன்றதை வலியுறுத்தியவர். அஹ், இன்னும் நிறைய அவரை பற்றிய தகவல்கள் இருக்கிறது. என் சிற்றறிவு கெட்டியதை அஹ், அஹ், பகிர்கிறேன். நவம்பர் பதினாலு குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். Feel ease, that's the health, go ahead, rule your own arena. Thank you.